கையை தட்டி. உங்க வாழ்க்கையில பிசாசு கொண்டு வருகிற சோதனை எல்லாம் சாதனை ஆக்குறதுக்கு தான் உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். உங்களை நிரப்பிக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நிரப்பிக்கிட்டே இருக்கிறார். பிசாசானவன் சோதனை எல்லாம் முடிந்த பின்பு சில காலம் அவரை விட்டு விலகி போனான். கையை தட்டி, கையை தட்டி. அதான் நான் சொல்லுவேன், சில நேரம் சில பிரச்சனைகள் வருதுன்னா நீங்க அடுத்த கட்டம் வளர்ச்சிக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். சில நேரம் பிரச்சனை வருதுன்னா அது சோதனை காலம், அதுல ஜெயிச்சு அதுக்கப்புறம் பிசாசு உங்க பக்கத்துல கொஞ்ச நாளைக்கு வரவே மாட்டான், ஓடிடுவான். அடுத்து வந்தாலும் நீங்க ஜெயிக்கிறதுக்கான பலத்தினால் நீங்க நிரப்பப்பட்டிருப்பீங்க. ஓகே, இப்ப பாருங்க, பிசாசானவன் சோதனை எல்லாம் முடிந்த பின்பு சில காலம் அவரை விட்டு விலகி போனான். ரொம்ப முக்கியமான வசனம், அடுத்த வசனம். பின்பு இயேசு கையை தட்டி ஆவியானவருடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். கையை தட்டி, கையை தட்டி. அப்போ ஆவியானவர் கொண்டு போகும்போதும் அவர் தான் கொண்டு போனாரு. ஆமா, கடைசி வரைக்கும் கூட இருந்தார். கையை தட்டி. எத்தனை பேர் புரியுது? ஆவியானவர் கூட இருந்ததுனால அவர் அசால்ட்டா பிசாசை ஜெயிச்சார். எத்தனை பேர் புரியுது? அதனாலதான் அவரை அவருக்கு தம்முடைய ஆவியை அளவில்லாமல் தேவன் கொடுத்திருந்தார் தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவுக்கு. ஆதலால் அவர் நன்மை செய்கிறவராகியும் பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவராகவும் சுற்றி திரிந்தார். கையை தட்டி. ஆமா, கர்த்தருடைய ஆவியில நீங்க நிரப்பப்பட நிரப்பப்பட பிசாசு உங்க முன்னாடி வெட்கப்பட்டு போவான். ஆமென். ஆமா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. வசனம் சொல்லுது பாருங்க. ஆமா, அவர் ஆவியானவரால தான் கொண்டு போகப்பட்டாரு. நாற்பது நாள் சோதிக்கப்படும் போது ஆவியானவர் கூட இருந்தாரு. இப்போ ஜெயிச்சாச்சு, ஆவியானவருடைய பலத்தினால ஜெயிச்சாச்சு. மறுபடியும் இவைகளுக்கு பின்பு ஆவியானவருடைய பலத்தினாலே மறுபடியும் கலிலேயாவுக்கு போனார். அடுத்த வசனம் ரொம்ப முக்கியம். கையை தட்டி. நான் சொன்னோம் இல்லையா அந்த வசனம். ஆமேன். அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிற தேசம் எங்கும் பரம்பிட்டு. கையை தட்டி, கையை தட்டி. எனக்கு அன்பானவர், உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் சில நேரங்கள்ல பிசாசு உங்களுக்கு வைக்கிற சில டெஸ்ட்டுகள், உலக சில காரியங்கள் காரியங்கள் எல்லாம் பொல்லாங்கன் உங்களை சோதிக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்துவார். நீங்க அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஜெயிப்பீங்க. ஆமேன். நீங்க ஃபேஸ் பண்ற ஒவ்வொரு பிரச்சனையும் ஜெயிச்சு பிசாசை துரத்துவீங்க. கர்த்தருடைய பலத்தினால நீங்க இன்னும் பெரிய காரியங்களை செய்வீங்க. ஆமேன். உங்க கீர்த்தி உலகம் எங்கிலும் ஆமேன், ஆமா, பரம்பும். வேதம் சொல்லுது, நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். கையத்தை எத்தனை பேர் புரியுது? ஆமேன், ஹல்லேலூயா. அதுதான் ஆமேன். தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். எதை குறித்து சோர்ந்து போயிடாதீங்க. தேவ சமூகத்தை விட்டுறாதீங்க. அவருடைய பிரசன்ஸ்ல இருங்க. ஓகே, கர்த்தருடைய ஆவினால் நிரப்பப்படுங்க. ஒவ்வொரு முறை கொஞ்ச நேரம் தேவ சமூகத்தில் உட்கார்ந்த உடனே சொல்ல வேண்டிய வார்த்தை, ஆண்டவரே அது இல்லை இது இல்லை, அது ரெண்டாவது இருக்கட்டும், அப்பா உங்க ஆவினால் என்னை நிரப்புங்கப்பா, வல்லமையினால் என்னை நிரப்புங்கப்பா அப்படின்னு தேவ சமூகத்தில் அமரும் போதெல்லாம் இதை தான் சொல்லணும். எத்தனை பேர் புரியுது? தேவ சமூகத்தில் அமரும் போதெல்லாம் உங்க ஆவினால் என்னை நிரப்புங்கப்பா, உங்க வல்லமையினால் என்னை நிரப்புங்கப்பா, உங்க பலத்தினால் என்னை நிரப்புங்க டாடி அப்படின்னு சொல்லுங்க. செஞ்சிட போறாரு. ரொம்ப சிம்பிள். எத்தனை பேர் புரியுது? இல்லைனாலும் நீங்க பிரசன்ஸ்ல வந்து உட்கார்ந்த உடனே அவர் நிரப்புவார். அவர் நிரப்புற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகணும்னா இன்னும் நிரப்ப சொல்லுங்க, அவ்வளவுதான். ஓகே, அதனால தயவு செய்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, சோர்ந்து போயிடாதீங்க.
கவலை போட்டுறாதீங்க. கடனை குறித்து கவலை, சரீர பலவீனம் குறித்து பலவீனத்தை குறித்து கவலை, குடும்பத்து ஆட்களை குறித்து கவலை, எதையுமே குறித்து சோர்ந்து போய் கவலைப்பட்டு முடங்கிறாதீங்க. அது பிசாசுடைய தந்திரம். உங்களை சோர்வடைய வைக்கணும் அப்படிங்கிறது அவனுடைய தந்திரம். நீங்கள் சோர்வடையக்கூடாது. நீங்கள் துணிஞ்சு ஓடிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பலன் அடையணும். ஆமேன். பலத்தின் மேல் பலன் அடைந்து, ஆமேன். ஆமாம், இன்னும் முன்னேறிக்கிட்டே இருக்கணும். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறார். உங்களுக்கு பலத்தை தருகிறவர் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறார். உங்களை தம் உங்களுக்கு வல்லமை தருகிற உங்களுக்குள்ளே தான் இருக்கிறார். எதுக்கு போட்டு நீங்கள் கஷ்டப்படணும்? உங்களுக்குள்ளே தான் இருக்கிறார். எங்கேயோலாம் இல்லை, உங்களுக்குள்ளே தான் இருக்கிறார். நிரப்புங்கன்னா நிரம்பிட போறார், அவ்வளோதான்.